இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சென்னையிலிருந்து கொல்கத்தா செல்ல வேண்டிய விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது பயணிகள் இறக்கப்பட்டு தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கசாலி வழங்க கேட்கலாம். வணக்கம் கசாலி, வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் யார் என்பது தெரிய வந்திருக்கிறதா? என்ன நிலவரம்? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை மீனம்பாக்கம் உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து கொல்கத்தாவை காலை எட்டரை மணிக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் செல்ல இருந்தது. இந்த விமானத்தில் நூத்தி எண்பத்தி ரெண்டு பயணிகள் செல்ல இருந்தனர். இவர்கள் சோதனை முடித்துவிட்டு விமானத்தில் ஏறி அமர்ந்து விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் கால் சென்டருக்கு மர்ம ஆசாமி ஒருவர் தொலைபேசியில் இந்த விமானத்திற்கு வெடிகுண்டு இருக்கிறது, இன்னும் சில நேரத்தில் வெடிக்கும் என்று சொன்னனர். சென்னை விமான நிலைய அதிகாரிகள், ஏர்லைன்ஸ் அதிகாரிகள், விமான மத்திய தொழில் பாதுகாப்பு விமான போலீசார் இணைந்து கூட்டு சோதனையில் ஈடுபட்டனர். அதில் விமானத்தில் இருந்த அனைத்து பயணிகளும் இறக்கப்பட்டு தற்போது ஓய்வறையில் தங்க வைக்கிறார்கள். விமானங்கள் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணருடன் முழுமையாக சோதனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த சோதனை முடிவிற்கு பிறகுதான் வெடிகுண்டு எதுவும் இருக்கிறதா அல்லது வேறு எதுவும் புரடியா என்பது தெரிய வரும். இப்போ தற்போது வெடிகுண்டு சோதனை நடப்பதால் பயணிகள் ஓய்வறை தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சோதனை முடிந்த பிறகு கொல்கத்தாவுக்கு மீண்டும் பதினோரு மணிக்கு விமானம் புறப்பட்டு செல்லும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கசாலி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.